என்னம்மா வெளியே கிளம்பிட்டீங்களா? பாப்பாலாம் வண்டியில இருக்காங்க.
ஆ ஆமாண்ணே, மருதாணி போடணும்னு சொன்னாங்க, அதான் கிளம்பிட்டு இருந்தோம்.
ஐயோ, எங்களை எங்களை கார்ல உட்கார சொல்லிட்டு நீங்க இங்க உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்களா?
யாழினி கண்ணு, அம்மா கிளம்புறேன் தான்டா சொன்னாங்க. நான் தான் கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாமேன்னு சொன்னேன்.
போங்க மாமா, நான் உங்க கூட சண்டை.
ஏண்டி இவ்ளோ அழுத்துக்கிற?
வரும்போது ஐஸ்கிரீம் கூட வாங்கிட்டு வரல, பின்ன கோபம் வராதா?
பெத்த புள்ள எனக்கே வாங்கி தரல, உனக்கா வாங்கி தர போறாங்க?
உனக்கு பொம்மை இருந்தா போதும், எனக்கு அப்படியா?
ம்
வெறும் கையோட வராம வரும்போது ஒரு மாப்பிளையும் கூட்டிட்டு வரேன், போதுமா?
ஐயோ, அத்தைனா அத்தை தான். இப்பதான் என் மனசை புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஹேய், வாய மூடுறி கழுத.
எப்படி
இந்த பொம்மை இருக்கிறதுனால தானே ஆடுற.
ஏய் விடுடி, என் பொம்மடி.
குடு குடுடி.
ஏய், சண்டை போடாதீங்கடி,
ஏய் விடுடி. ஏய் இங்க பாருடி.
குடு குடு, அது
ஏய் விடுடி.
பாருடி.
என்கிட்ட குடு.
ஏய்,
ஏய் ஏய் சும்மா இருங்க.
ஏய் சண்டை
ஏய்
சண்டை
போடாதீங்கடி.
விடுடி.
போட்டுக்காதீங்கடி,
ஏய்
குடு
ஏய்
சொன்னா கேளுங்க.
சொன்னா கேளுங்க.
குடுடி.
குடுடி. ஏய் விடு.
ஏய், சண்டை போடாத.
நான் விட மாட்டேன்.
விடுடி.
குடு
ஏய் விடு.
ஏய் விடுடி.
குடு குடு
சி விடு.
ஏய் நீயாவது விடுடி.
ஏய் ஏய்
குடு.
ஐயோ, ஏய் அவ பொம்மையை விடுறி.
ஏ விடுடி.
ஏய், சண்டை போடாதீங்கடி.
ஏ விடு. ஏய் ஏய் சி.
ஏய்
சொன்னா
ஏ விடுடி.
ஏய்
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 குடுக்க மாட்டேன், குடுக்க மாட்டேன்.
ஏய் குடுடி.
குடு
ஏய் குடுன்னா.
ஏய் விடுறியா இல்லையா பண்ணி?
ஏய் குடு, இது
சொன்னா கேளுங்கம்மா.
குடுக்க மாட்டேன்.
என்னோட பொம்மை.
சொன்னா
ஏய் குடுன்னு சொல்றேன்ல, இப்ப குடுக்க போறியா இல்லையா?
குடு. ஏய் தீபிகா,
ஏய் குடு.
விடுங்க.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கேளுடி.
ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்களா?
ஏய்
தீபிகா
நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அத்தை.
பொம்மைய குடுறி, சொன்னா கேட்க மாட்டே.
விடுறியா இல்லையா பண்ணி?
ஏ விடுன்னு
என்ன பண்றாங்க இவங்க?
ஏய், விடுடி.
சொல்றேன்ல.
குடு குடுறி குடு
ஏ விடுடி. ம் ஏ விடு, இது என்னோட பொம்மை, விடுன்னு சொல்றேன்ல. இப்ப விட போறியா இல்லையா?
ஏய்
குடு.
ஏய்
விடுங்கடி.
ஏ, ஏன் புஜிமா பக்கத்துல ஏண்டி உட்கார்ந்திருக்க? ஏந்திரடி, ஏந்திரு, போ, தள்ளி போ,
ஏ அது என்னோட புஜிமா.
ஏய்
ஏய்
போன்னு சொல்றல,
ஏய்,
விடுறேன்டி,
போ.
தீபிகா,
சொன்னா கேளு, வலிக்குதுடி.
இங்க உட்காராதடி,
தீபிகா விடு,
ஏய்
ஏய்
சொல்றதை கேளு,
கேளு, இப்ப
தீபிகா,
சொல்றதை கேளு.
கைய விட போறியா
சண்டை
நான் தான்
ஏய்
இல்லையா?
வருவேன், போ.
போடாதீங்கடி.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு.
ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்களா?
ஏ விடுறி.
இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு பிச்சிடுவேன் பிச்சி. விடுங்கடி. அடங்குதுங்களா பாரு.
எல்லாரும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. நான் போய் கார்லயே உட்காந்துக்கிறேன்.
என்னடி அவ்வளவு கோவம்?
என்னங்க அமைதியாவே உட்கார்ந்திருக்கீங்க? வந்த விஷயத்த பேசுங்க.
அடச்சி விடு, அப்புறம் பேசிக்கலாம்.
என்னன்னு ஏதாவது செய்தியா?
அட அதை விடுமா. சரி, சாப்பாட்டுக்கு சாம்பசிவர் ஐயர் தானே சொல்லியிருக்க?
ஆமா அண்ணே, நம்ம குடும்ப ஃபங்க்ஷன்னாலே அவர்தானே.
ஆமா, இப்ப நம்ம சாப்பாடு என்னன்னு கேட்க தான் வந்தோமா?
மதினி, என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? என்னதான் வேணும் கேளுங்க.
அவளை விடுமா, அவ ஏதாச்சும் ஒன்று சொல்லி குழப்பிக்கிட்டே இருப்பா.
மதனி, நீங்க என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு தெரியும். ஊருக்கே தெரிஞ்ச விஷயத்த மூடி மறைக்க வேண்டிய அவசியம் இல்ல. நான் எதையும் மறைச்சு கல்யாணம் பண்ணல. என் மேல எனக்கு இருக்கிற நம்பிக்கையை விட என் பொண்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ம். ஆயிரம் பேர் இல்ல, அந்த ஆண்டவனே நினைச்சாலும் இந்த கல்யாணம் நடக்கும்.
போ, வேண்டாம்.
ம்
மத்தபடி எல்லா ஏற்பாடுகளும் நல்லபடியா போயிட்டு இருக்கு. ம்.
சரி, காலையில எல்லாரும் சீக்கிரம் கிளம்பி கோயிலுக்கு வந்துருங்க.
ஆ, ம், போயிட்டு வாங்கண்ணே.
சரிம்மா, கிளம்புறோம். வரேம்மா.
சரிங்க.